சப்ஜெக்டுக்கு இன்னும் உசுறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கிறாரு ஓபிஎஸ். கடந்த ஆண்டு இறுதியில திடீர் அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, என்னிடம் சில ரகசியங்கள் இருக்கிறது, அந்த ரகசியங்களை நான் வெளியிட்டா திகார் சிறையில் தான் edapadi வாட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அப்பவே நெருப்பு பத்திக்கிச்சு. அதற்கு பிறகு ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சிக்கு வந்த பிரதமர் modi யை நேர்ல போய் பார்த்தாரு. நேர்ல போய் பார்த்து சில விஷயங்களை அவர் பேசினார். அவர் பேசியதற்கு பிறகு மீண்டும் தீவிர அரசியலில் ஓபிஎஸ் ஈடுபடுகிறார். ஓபிஎஸ் ஒரு கலக்கு கலக்க போகிறார் அப்படி இப்படின்லாம் வந்து பாஜக வட்டாரங்களில் பேசிக்கொள்கிறார்கள். eps டம்மி பண்ணிட்டு ஓபிஎஸ் மேல தூக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பாஜகவும் வந்திருப்பதாக தெரிகிறது. இது eps வட்டாரத்தை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. உச்சமாக இரட்டை இலை சின்னமே கூட ஆர்கே நகர் தேர்தலில் முடக்கப்பட்டதை போல வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலும் முடக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. கடந்த ஆண்டு திடீர் ஞானோதயம் வந்து பாஜகவுடன் இனிமேல் அதிமுகவுக்கு கூட்டணியா கிடையாது, உறவே கிடையாது, பாஜக கூட்டணியால் நாங்க சிறுபான்மையினருடைய நம்பிக்கையை இழந்துட்டோம் அப்படி இப்படின்னுலாம் eps தரப்பினர் போர் முழக்கம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து பாஜக தரப்புல இருந்து இன்னமும் அவங்க எங்க கூட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை கசிய விட்டு இருந்தாலும் கூட பாஜகவுடன் உறவு இருந்தாலே அது கள்ள உறவாக, தகாத உறவாக, இன்செஸ்ட் உறவாக பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் அதிமுகவினர் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது வெக்கமே இல்லாம நாங்க பாஜகவோட தான் இருப்போம், பாஜக எங்களை செருப்பால் அடிச்சு துரத்தினா கூட நாங்க அவங்க காலடியிலே விழுந்து கிடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா போன்றோர் வெளிப்படையாகவே அறிவித்து விட்டு இருக்கிறார்கள். இந்த நிலைமையில பாஜகவுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய முயற்சியில ஓபிஎஸ் ஈடுபட்டிருக்கிறார். அதனுடைய உச்சமாகத்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் modi யை அவர் நேரில் சந்தித்து சில விஷயங்களை பேசியிருக்கிறார். சில சீக்கிரட்ஸை அவரிடம் கொடுத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். பாஜக அதிமுகவிடம் எதிர்பார்த்தது என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுக, அதாவது தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், eps எல்லாரும் இணைந்த ஒரு அதிமுக. அந்த அதிமுகவோடு கூட்டணி இருந்தா சில எம்பி சீட்டுகளை தமிழ்நாட்டில் பெற முடியும் அப்படின்னு பாஜக விரும்பியது. அதை eps விரும்பல. இபிஎஸ்க்கு பாஜக கூட்டணியோடு இருப்பதில் பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆனா பாஜக சொல்வதை போல சசிகலாவையும் தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கிட்டு என்னால கட்சி நடத்த முடியாது, நான் தனியா தான் ஹீரோவா தான் நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவேன், இவங்களோட வந்து கும்பலோட கோவிந்தாவா என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பிரச்சனையில தான் இப்போதைக்கு தற்காலிகமாக அதிமுக பாஜக கூட்டணி முறிந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பாஜகவுடன் ஓபிஎஸ், தினகரன், சசிகலா போன்றோர் நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் தங்களுடைய தூதுவராக ஓபிஎஸ்ஸே முன் வச்சு ஓபிஎஸ்ஸே bjp யோட இந்த மாதிரி அரசியல் பேசுவாரு, கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவருக்கு சோலோவா ஒரு பவரை கொடுத்துருக்காங்க. அந்த பவரை பயன்படுத்தி கொண்டு பிரதமரை வந்து அவர் சந்தித்திருக்கிறார். பிரதமரை சந்தித்த போது அவர் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, edapadi palanisamy சட்டவிரோதமாக அதிமுகவை கைப்பற்றி நடத்தி கொண்டிருக்கிறார். அதிமுகவை கைப்பற்றி நடத்தி கொண்டிருக்கும் போது அவர் வந்து கட்சியுடைய வரவு செலவு கணக்கை கூட கையில வச்சுட்டு இல்ல, திண்டுக்கல் சீனிவாசனை பொருளாளராக போட்டாங்க, என்னை தூக்கிட்டு என்னை கட்சியை விட்டு கட்டம் கட்டிட்டு அவர் பொருளாளராக போட்டாங்க. அவர் பொருளாளராக போட்டதுக்கு பிறகு அவருக்கு எந்த ஒரு கணக்கு வழக்குமே தெரியாது, அவர் நிதானத்திலேயே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கட்சிக்கே வந்து இது பேராபத்தா முடியும், தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரமே போயிடும். ஏன்னா வரவு செலவு கணக்கை முறையாக சமர்ப்பிக்காவிட்டால் அது தேர்தல் கமிஷனுடைய விதிகளுக்கு எதிரானது அப்படிங்கிறத மோடியிடம் அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்கார். என்ன கட்சியை இப்படியா நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்து ஆச்சரியமாக கேட்டதாக ஓபிஎஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற ஒரு மேட்டரையும் வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு, கொஞ்சம் சென்டிமெண்டா பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்து கரவேட்டியை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீதிமன்றத்தெல்லாம் போய் ஆணை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே மோடியே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதாவது ஓபிஎஸ் சொன்னது வந்து எனக்கு கரவேட்டி அதிமுக கரவேட்டி கட்டக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா மோடியோ அதை தவறா புரிஞ்சுக்கிட்டாரு. ஓபிஎஸ் வந்து வேட்டியா கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு eps நீதிமன்றத்தில் தடையாணை வாங்கியிருப்பதாக modi புரிந்து கொண்டார். modi புரிந்து கொண்டு இப்படியெல்லாம் கூடவா கோர்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, இப்படியெல்லாம் கூடவா கேஸ் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளித்து போயிருக்கிறார். modi தவறாக புரிந்து கொண்டாலும் கூட அதை வந்து தனக்கு ஆதரவான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு ஆமாங்க என்னை வேட்டியா கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. மேலும் என்னன்னா, இன்னும் சில வழக்குகள் வந்து மிச்சம் இருக்கிறது. ஓபிஎஸ் போட்ட வழக்கு, ஓபிஎஸ் ஆதரவாளர் புகழேந்தி போட்ட வழக்கு, அப்போ இவங்க எந்த அணியிலுமே இல்லாமல் தனியாக ஆவர்த்தனம் வாசிக்கிட்டு இருக்க கே சி பழனிசாமி போன்றவர்கள் போட்ட வழக்கு, சசிகலாவுடைய வழக்கு என்று நிறைய வழக்குகள் இருக்கிறது. அதெல்லாம் சில கோர்ட்டுகளில் அடி வாங்கி இருந்தாலும் இன்னமும் கூட பல்வேறு கோர்ட்டுகளுடைய பரிசீலனையில் இருக்கிறது. அந்த வழக்குகளை வைத்து அதிமுகவை முடக்குவதற்கு பாஜக உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்ப நீதிமன்ற நடவடிக்கைகளை நாங்கள் எப்படி தலையிட முடியும்னு modi கேட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நீதிமன்ற நடவடிக்கைகள்லாம் நீங்க வந்து தலையிட்டதே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கூட edapadi உங்களுடைய கூட்டணியில் இருந்த வரைக்கும் அவருக்கு நீதிமன்றங்களில் வெற்றி கிடைத்து கொண்டுதான் இருந்தது. அது போலவே இப்போ நாங்க உங்களோட அனுசரணையா போயிட்டு இருக்கோம், அதனால நீதிமன்ற வழக்கில் எங்களுக்கும் வெற்றி கிடைக்கிறதுக்கு உங்களுடைய துணை வேணும், உங்களுடைய ஆசி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தால் அதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கு தான் வந்து இவர் வந்து ஆர்கே நகர் தேர்தலை உதாரணம் காமிச்சிருக்காரு. ஆர்கே நகர் தேர்தலில் ரெட்டை இலை என்கிற ஒரு சின்னம் இல்லை, ரெட்டை இலைங்கிற சின்னம் இல்லாததுனால அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. அது போன்ற ஒரு தோல்வியை அதிமுக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்தால் மட்டுமே இங்கு bjp க்கு சில எம்பிக்கள் தேருவாங்க. மாறாக திமுக அதிக தொகுதிகளை வென்று மீதி இருக்க தொகுதிகளில் எதிர்கட்சிகள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அந்த எதிர்கட்சிகள் ஆக இல்லாமல் ஒரே ஒரு எதிர்கட்சியாக அதிமுக மட்டும் நாலஞ்சு தொகுதி ஜெயிக்கும், அது எந்த வகையிலையும் பாஜகவுக்கு எதிர்காலத்தில் உதவாது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் மைனாரிட்டிகளை பாஜகவுக்கு எதிராக edappadi palanisamy தொடர்ச்சியாக கும்பு சீவி விட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு சில நிகழ்வுகளில் eps பேசின பேச்சுக்கள், அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் சிலர்கள் பேசின பேச்சுக்கள், கிறிஸ்துமஸ் விழாக்கள் அவங்க என்னெல்லாம் பேசுறாங்க, அவங்க இஸ்லாமியர்களுடைய விழாக்கள் என்னெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை எல்லாம் நான் ஃபைலில் போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலையும் ஒரு லெட்டரையும் கொடுத்துருக்காரு. இந்த ஃபைலில் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு சீக்ரெட்ஸ் இருக்கு. ஒரு கிளான்ஸ் அது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு அதிமுக மீது எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நீங்களே amitshah ஜியோடு கலந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் உங்களை eps ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இப்போதைக்கு நாம ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறது லுலுவாய்க்கு தான்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் நாம வந்து சேர்ந்துப்போம், எலெக்ஷனுக்கு பிறகு எங்களுக்கு கொஞ்சம் எம்பிக்கள் கிடைப்பாங்க, அந்த எம்பிக்கள் உங்களுடைய புதிய ஆட்சிக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படிலாம் பண்ணக்கூடிய ஐடியாவே கிடையாது. அவர் இதே நேரத்துல காங்கிரசுடனும் ரகசியமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதிமுக ஒரு புரோக்கரை வைத்திருக்கிறது. அந்த புரோக்கருடைய உறவினர் காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறாரு. அவர் மூலமாக காங்கிரசிடமும் ரகசிய பேச்சுவார்த்தையில் edappadi palanisamy ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் எடுத்து சொல்லியிருக்கிறார். மேலும் மோடியிடம் ஓபிஎஸ் கொடுத்த அந்த ஃபைல்ல முக்கியமான சில விஷயங்கள் இருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அடித்த கொள்ளை, அதை பத்தின கம்ப்ளீட் டீடைல் இருக்கு. நெடுஞ்சாலை டெண்டர், நெடுஞ்சாலை டெண்டர்களை தன்னுடைய சம்பந்திங்க உறவினர்களுக்கு edapadi எடுத்து கொடுத்து அதன் மூலம் அடித்த கொள்ளைகளை குறித்த தகவல்கள் இருக்கிறது. அதை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் பதினோரு மெடிக்கல் காலேஜ் கட்டினது, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல eps நேரடியாக அடித்த கொள்ளைகள், அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே இருக்கிறது. இதை எல்லாமே வச்சு அதிமுக மீது இடி அண்ட் ஐடி இந்த ரெண்டு நிறுவனங்களையும் வந்து பாய வைக்கணும். நீங்க வந்து திமுக மீது மட்டுமே நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருந்தால் அது எந்த வகையிலும் பிரயோஜனம் கிடையாது. திமுக அதை வைத்து தமிழ்நாட்டில் மைலேஜ் தேடிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இடி அப்படின்னு சொன்னாலே அது திமுகவை பழிவாங்குவதற்காக பாஜக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏவல் நாய் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் மக்களிடம் இருக்கிறது. அப்படி இல்லாம கடந்த ஆட்சியில அதிமுக செய்த இந்த கொள்ளைகள், இந்த ஊழல், லஞ்சம், இது மாதிரியான விஷயங்களையும் இடியும் ஐடியும் நோண்ட ஆரம்பிச்சதுன்னா மக்கள் மத்தியில அவங்க சரியா தான் செயல்படுறாங்க, ரெண்டு பேரையும் சமமாக தான் பா பாவிக்கிறாங்க, அவங்க ஊழலுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் எடுத்து சொல்லியிருக்கிறார். மேலும் edapadi மட்டுமின்றி edapadi ஆட்சியில் கொள்ளையடித்த சில மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுத்திருக்கிறாரு. அவங்க மீதெல்லாம் இடியும் ஐடியும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் ஓபிஎஸ் வைத்திருக்கிறார். அதுல விஜயபாஸ்கர், வேலுமணி, தங்கமணி, கே பி அன்பழகன் உள்ளிட்டோருடைய பெயர்கள் அந்த லிஸ்ட்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேலுமணி பெயரை சொன்னதுமே modi உடனடியாக ஷாக் ஆகியிருக்காரு. வேலுமணி நம்மளோட இருக்கிறதா தான் amitshah சொல்றாரு, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறதா தான் amitshah சொல்றாரு, அப்படி இருக்கும்போது வேலுமணி மீதும் நடவடிக்கை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு modi கேட்டிருக்கிறாரு. அதற்கு நீங்க வேலுமணி ஆஃப் பண்ணாம eps ஒண்ணுமே பண்ண முடியாது, வேலுமணி தான் இபிஎஸ்க்கு பின்னாடி இருந்து பவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஐந்து நிமிடம் தான் சந்திப்பு நேரம் என்பதால் இவ்வளவு விஷயங்களை கேட்டுக்கிட்ட modi, நாம இதை பத்தி விலாவரியாக டெல்லியில ஒரு நாள் உட்காந்து பேசுவோம், டெல்லியில எங்களுடைய தலைவர்கள் மத்தியில நீங்க வந்து உட்காந்து பேசுங்க, அப்பதான் வந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஒரு அலையன்ஸ் இருக்கிறதா நாங்க வடக்குலையும் காமிக்க முடியும், உங்களுக்கும் கூட எங்களுடன் நேருக்கு நேராக வந்து உட்காந்து பேசும்போது தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு கௌரவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை அடுத்து விரைவில் டெல்லிக்கு போவதற்கு ஓபிஎஸ் தயாராகி இருக்கிறார். ஏற்கனவே modi கிட்ட ஒரு சினாப்சிஸ் மாதிரி ஒரு சீக்ரெட் ஃபைலை கொடுத்திருக்கிறார். அந்த ஃபைலை இன்னும் கொஞ்சம் விரிவாக எழுதி ஏகப்பட்ட தரவுகளை அதில் சேர்க்கும்படி சொல்லி அவருடைய ஆதரவாளரான புகழேந்தி கிட்ட சில இன்புட்ஸை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. விரைவில் ஓபிஎஸ் டெல்லிக்கு போவார். ஓபிஎஸ் டெல்லியிலிருந்து வரும்போது edapadi டெல்லிக்கு போகக்கூடிய சூழல் உருவாகும்ன்றாங்க. ஓபிஎஸ் அங்கு போய் பிரதமரை, பாஜக கட்சி தலைவர்களை சந்தித்து விட்டு வரப்போகிறார். இபிஎஸ்ஓ அங்க திகாருக்கு போக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பு வட்டாரங்களிலிருந்து பரபரப்பாக தகவல்கள் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.